எதுக்கும் நீ அடிமையாக இல்லாத போது, எதுக்கும் நீ அடிமையாக இல்லாத போது, தீண்டாமை இல்லாத போது, மதம் உன்னை தொடராத போது, உன் முடிவை நீயே எடுக்கும் பொழுது, பயமில்லாத உறக்கம் உன்னை தழுவும் பொழுது, பட்டினியே இல்லாத சமூகம் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது, கல்வி நிறைந்த சமூகமாக சமமாக இருக்கும் பொழுது. ஒரு நாட்டின் சுதந்திரம் ஒரு நாட்டுக்கு மட்டுமானதில்ல, உயிரினங்களும் எல்லா விதமான உயிருக்கும் சொந்தமானதா சுதந்திரம். அப்படி எழுதி முடிச்சிருக்க இந்த கவிதையை நான். ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நான் சார்ட்ட சொல்லிட்டு இருக்கும்போது இங்க வந்து இங்க இருக்கிற சுதந்திரத்தை மட்டும், ஒரு நாட்டோட சுதந்திரத்தை மட்டும் நம்ம திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்கிறோம். நம்மளுக்கு தேவையில்லைன்னு நம்ம நிறுத்த வேண்டாம். இது இன்னைக்கு பேசுறது சரியா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இப்போ ஏதோ ஒரு மூலையில சுதந்திரங்கிறது உலகத்துக்கே தேவையானதுன்னு நானும் சாரும் பேசணும். அதான் நாதன் ஐயாட்ட நான் பேசினேன். உலகத்துக்கே தேவையானது அப்படின்னா எது? ஏதோ ஒரு இடத்துல மதத்தால இன்னும் ஒடுங்கிட்டு இருக்கிறோம், இனத்தால ஒடுங்கிட்டு, ஆனா நிறத்தால கூட ஒடுங்கிட்டு இருக்கிறோங்க. அதுதான். அப்போ எல்லா இடத்துலயும் சுதந்திரம் பரவி இருக்கணுங்கிறது இனி வர காலங்கள்ல அங்கங்க போராடுற மக்களுக்கு இந்த கவிதையெல்லாம் போய் சேர போறது இல்லை. ஆனா நம்மளோட வேண்டுதலா நான் நினைக்கிறேன் இதைய.
ஒரு நிமிஷம், இங்க போய் சேர போறதுன்னு சொல்லாதீங்க.
நன்றி
இல்லை, அது இல்லை. தமிழ் உலக மையம் யூடியூப் சேனலும் அகரிசி ஆலம் பாப்பாவுடைய யூடியூப் சேனலும் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான செய்தி.
நன்றி நன்றி.
3 லட்சம் பேர் உறுப்பினர்களை கொண்டிருக்குது.
ஓ நன்றி நன்றி.
3 லட்சம் பேருக்கு தினசரி போகுது.
ஆமா, சுதந்திரம்னா நாம மட்டும் நம்ம வீட்டுக்குள்ள சுதந்திரமா இருக்கிறது சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொன்ன நாடு, வீடு, ஒரு சமூகம் இப்படி மட்டும் இல்ல, எல்லா உயிரினங்களும் சுதந்திரமா இருக்கணும்.
ரைட்.
ஒரு மரம் வெட்டப்பட்டா கூட அந்த இடத்துல சுதந்திரம் இல்லையா தான் நான் பாக்குறேன். தேவையில்லை தேவையானதுன்னு யோசிச்சு பண்றோம் அப்படிங்கறதெல்லாம் இருக்குது இல்ல, அந்த மாதிரி சொல்றேன் நான். எல்லா உயிரினத்திற்கானது சுதந்திரம் அப்படிங்கறதுக்காக தான் இந்த கவிதையை நான் எழுதினேன். நான் என்னைக்கு இங்க பட்டிமன்ற பேச்சு அப்படிங்கறதுனால சார் வந்து கவிதை வாசிக்கிறேன், என்னை மறந்துட்டாரு. இருந்தாலும் நான் எங்க எப்படி பேசியிருந்தாலும் சரி, இந்த மேடை நான் பயன்படுத்திக்கிறேன். எங்க எப்படி பேசியிருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை பக்கம் போயிட்டு வந்தாலும் சரி, இங்க இருக்கிற வரைக்கும் இந்த மக்கள் மன்றத்தின் தொடக்க கவிஞரா தான் நான் இருப்பேன்.
அவருக்கு ஒரு கைதாத்து கொடுத்துங்க
நன்றி.
பாருங்க.